கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எனது அன்பு இறை மக்களே, எரேமியா தீர்க்கதரிசி அவர்கள் அழகான ஒரு வசனத்தை இங்கு பதிவு செய்கிறார். எப்படி அவர் பதிவு செய்கிறார் என்றால், ஒரு மனிதன் கடவுளை நம்பி வாழ்ந்தால் என்ன நன்மைகள், மனிதனை நம்பி போனால் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த எரேமியா 17:5 5, 6, 7, 8 வசனங்கள் வரையும் அதை தொடர்ந்து நம்ம படிக்கலாம். படித்தால் மனிதனை நம்பினால் என்ன பயன், ஆண்டவரை நம்பினால் என்ன பயன், ஆண்டவரை நம்பினால் என்ன பயன் என்பதை தான் இப்போது வாசிக்கப்பட்ட அந்த வசனம். 7வது வசனத்திலே முன்ன நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படி என்பதை அந்த வசனம் பதிவு செய்யும். அப்போ கடவுளை நம்பி இருக்கிற ஒரு மனிதனுக்கு அவன் எப்படிலாம் இருப்பான்? வருத்தமின்றி, அதாவது எப்போதும் செடி பச்சையாக இருக்கும். இப்படி பல இயற்கையின் சம்பந்தப்பட்ட காரியங்களோடு ஆண்டவரை நம்பினால் இந்த பயன் உண்டு என்பதை தெளிவுபடுத்துகிறார். முதலாவது சங்கீதத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால், நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான். அதை அந்த பேஸ் பண்ணி தான் இந்த வசனத்தையும் நம்ம பார்க்கலாம். அவன் நீரண்டையில் ஓரமாக, கால்வாய் ஓரமாக நாட்டப்பட்டதும் அப்படி என்பதை இங்கு குறிப்பிடுகிறார். அப்போ ஆண்டவரை நம்பிவிட்டால் செழிப்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், வளர்ச்சி இருக்கும், இப்படியெல்லாம் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, மனிதன் அநேக நேரங்களிலே மனிதனை நம்பி ஏமாற்றம் அடைவதும் வறண்ட நிலத்தை போல் மாறுவதுமாக காணப்படுகிறான். நாம் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய அனைவரும் இந்த தபசு நாட்களில் பிரவேசித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைக்கின்ற கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.